உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உண்மையாவே ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு வியாபார தலமா இப்ப மாறிடுச்சா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாரும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவை விட எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு பிளாட்ஃபார்மா இல்ல இதை ஒரு பிசினஸா வச்சுட்டு தான் இது பண்றாங்க.
அவங்க சொன்னதுல பாதி ஒத்துக்கிறேன். கல்லை கண்டா நாயகனை காணோம், நாயகனை கண்டா கல்லை காணோம். அங்க கல்லா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
பிசினஸாவும் இருக்கு. ஆனா எல்லாருமே அதை அப்படி பண்ணல. அம்மா சொன்ன மாதிரி அதுல நல்லவங்களும் இருக்காங்க, பிசினஸ் மோட்டிவ்ல பண்றவங்களும் இருக்காங்க.
இந்த மதம் வளர காரணமே பணம் தான். உண்மையை சொல்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து கட்டணத்தை டிசைட் பண்ணக்கூடாது.
ரூபா குடுக்குற ஒரு இடத்துல 100 ரூபா கொடுத்தீங்கன்னா சாமியை க்ளோஸ் அப்ல நின்னு நம்ம பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் நீங்க அப்ப ஆன்மீகம் ஈஸியா கிடைக்குது, வேல்யூவே கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உண்மையிலேயே இந்த ஹிந்துவிசம்ல திருப்பதியில அதுதான் நடந்துட்டு இருக்கு.
1000 ரூபாய் ஃபீஸ் கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, 2000 ரூபாய் ஃபீஸ் கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்கிற அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. வழிபோக்கர்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. இப்ப எத்தனை வீட்டுல நீங்க திண்ணை இருக்கு? நடந்து போற வழியில எத்தனை பேர் நீங்க உட்காந்து சாப்பிட முடியும்? VIP ticket 1000 ரூபாய் வாங்கிக்கிறீங்களா, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவன் ஒருவன் சரியா நான் இறைவனை நோக்கி பயணம் பண்றானோ அவனுக்கு நிச்சயமாக இறைவன் காட்சி தருவார். அது நீங்க அந்த கோயிலுக்கு தான் வரணுன்ற அவசியம் கிடையாது, அதுக்கு ஹிமாலயாஸ் தான் போகணுன்ற அவசியம் கிடையாது, அதுக்கு திருவண்ணாமலை தான் போகணுன்ற அவசியம் கிடையாது.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நிறைய மக்கள் வர வர அவர்களுக்கான வசதி கொடுக்கவே நிதி தேவைப்படுது. திருப்பதிக்கு போனா இருக்கிற இடம், சாப்பிடுற உணவு எல்லாமே பாத்தீங்கன்னா தூய்மையாவும் இருக்கு, சுத்தமாவும் இருக்குன்னா அதுக்கு அங்க பணம் தேவைப்படுது.
இவங்க சொல்ற தாயுமானவரோ அருணகிரிநாதரோ எவ்வளவு டிக்கெட் எடுத்துட்டு போய் முருகரை பார்த்தாருன்னு தெரியல அவரை ரியலைஸ் பண்றதுக்கு.
இல்ல, நான் இந்த கருத்துக்கு முரண்படுறேன்.
ம்.
இவங்க சொல்ற பதில்ல பாத்தீங்கன்னா கோயிலே அவசியம் இல்லாம போயிடுது.
ம்.
இவங்க சொல்றது வந்து மேலான நிலை, அந்த நிலை உணரவே கோயில் தேவைப்படுது.
ம்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியா நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனா ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியா தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலா தினமும் சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியா நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க, சூப்பரா.
நல்லா இருக்கு.
சார், நம்ம பொதுவா ஆன்மீகம் ரீதியா நம்ம தனித்தனியா நிறைய பேர்ட்ட நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு விஷயமா நீங்களும் பல தகவல்களை வந்து எங்கிட்ட தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம் அப்படின்னாலே அது வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ், அது வந்து ஒரு ஒரு வியாபார தலமாக மாறிடுச்சு அப்படிங்கிறத எல்லாருடைய ஒரு மைண்ட் செட்டாவுமே இருக்கு. உண்மையாவே ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு வியாபார தலமா இப்ப மாறிடுச்சா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆமா மேம். ஏன்னா இப்ப வந்து எல்லாரும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மோட்டிவை விட எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு பிளாட்ஃபார்மா இல்ல இதை ஒரு பிசினஸா வச்சுட்டு தான் இது பண்றாங்க. மெயினும் ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ல இதை கொண்டு போறதுனால இது வந்து ஒரு மத்தவங்களுக்கு ஒரு ஃபியர்ஃபுல்லான ஒரு விஷயமா வச்சு இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதுதான் முதல் காரணம்.
ஓகே சார், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சொன்னதுல பாதி ஒத்துக்கிறேன். யாரெல்லாம் ரொம்ப தெய்வங்கள் கிட்டயோ அல்லது கோயில்களுக்குள்ளேயே இருக்காங்களோ அவங்க தான் கொஞ்சம் வியாபார ரீதியா நினைக்கிறாங்க. அந்த கோயில்ல இருக்கிறது நாயகனா கல்ல, அதாவது கல்லை கண்டா நாயகனம்ன்றதுடைய உண்மையானது கல்லை கண்டா நாயகனை காணோம், நாயகனை கண்டா கல்லை காணோம். அங்க கல்லா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனா வெளியில இருந்து ரொம்ப தூரம் நம்ம போய் அந்த கடவுளை பார்க்கும் பொழுது அது நமக்கு நாயகனா தெரியுது. அதனால உள்ள நெருக்கமா இருக்கிற ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஏன்னா ஆத்மார்த்தமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சிலர் அதை வியாபார ரீதியா பயன்படுத்துறாங்க.
ஓகே, சோ நீங்க என்ன சார் சொல்றீங்க?
எல்லாத்துலயுமே பிளஸ் அண்ட் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த ஆன்மீகமும் பாத்தீங்க அப்படின்னா புரிஞ்ச சில விஷயங்களை வச்சு அவங்க பயணிச்ச சில விஷயங்களை வச்சு பேசிட்டு தான் இருக்காங்க. இதை நம்ம பிசினஸ் அப்படின்னு சொல்லி ஏன் பேசுறாங்க அப்படின்னா, ஆன்மீகம்னு பொறுத்த வரைக்கும் பேசினாலே ஏன் ஃப்ரீயா பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் முன்னாடி இருக்கு. அப்ப ஏதோ ஒரு வேல்யூ கொடுத்துட்டு ஒண்ணு வாங்கிக்கிங்க அப்படின்னா அது ஒரு பிசினஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. பொதுவா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டமைப்புன்னு ஒரு விஷயம் தேவைப்படும். அப்ப அந்த கட்டமைப்புன்ற ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னாலே அது கார்பரேட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி மாறிடுது. ஓ, யூடியூப் சேனல் நீங்க வச்சு பேசினாலும், இப்போ நான் யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லும் போது இப்ப நம்மளுக்குன்னு கீழே ஒரு ஃபோன் நம்பர், நம்மளோட ஆஃபீஸ்க்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். கொடுத்து அந்த ஃபோன் நம்பர் ஹேண்டில் பண்றது என்னால பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ கால்ஸ் வரும். அப்ப அதை ஹேண்டில் பண்றதுக்கு ஒருத்தவங்களை போடணும், ஆஃபீஸ்ல போடணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்ம சொல்லும் போது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே அது ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல பண்ணும்போது அதுக்கு சில ஃபண்டுன்னு ஒரு விஷயம் நம்ம வாங்குவோம். அது எல்லா இடங்கள்லயும் இருக்குது. அப்போ கோயிலுக்கு போனா இப்போ கோயிலோட வளர்ச்சிக்கு என்ன பண்றாங்க, உண்டியல்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஒரு முன்னேற்றத்திற்காக ஒரு விஷயத்த வாங்கினா கூட அது கடைசியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிடுது அப்படின்னா வெறும் பணத்திற்காக பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இப்ப இதுவே ஃப்ரீயா கொடுங்க, கூட்டம் சேராது பெருசா. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் என்னால கொடுக்க முடியும். ஏன்னா இப்ப நிறைய பேர் கிளாஸ் ஃப்ரீயா கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது ஃப்ரீயா கொடுத்தாலும் 600 பேர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, 800 பேர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, கடைசியில கலந்துக்கிறது பாத்தீங்கன்னா 40 பேர் தான் கலந்துப்பாங்க. ஆனா இதுவே ஃபண்டுக்கு கட்டியிருந்தாங்கன்னா, இது ஒரு பணத்தை கொடுத்துட்டு ஒரு வேல்யூ கொடுத்துட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அதை நான் பணமா பார்க்கல, அதை எப்படி பாக்குறேன்னா வேல்யூவா பாக்குறேன் நான்.
சோ கொடுத்த காசுக்காவது வரணும் அப்படிங்கிறது.
நீங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு பழம் தரேன். இப்ப இதுவே நான் ஃப்ரீயா கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கெட்டு போச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவீங்க ஈஸியா.
ம்.
ஏன்னா அது உங்களுக்கு வேல்யூ தெரியல. நான் மேபி அதை சாப்பிடாம கூட நீங்க வந்திருக்கீங்கன்றத நான் கொடுத்துருப்பேன். ஆனா இது காசு கொடுத்து வாங்கினா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அது கெட்டு போச்சுன்னா கூட சைட்ல கட் பண்ணிட்டு திரும்ப சாப்பிடுவாங்க. ஏன்னா அதுக்கு வேல்யூ, அவங்களோட வேல்யூ கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த வகையில பார்க்கும்போது ஒரு விஷயம் அங்க இருந்து வேல்யூ பெறோம் அப்படின்னாலே அது ஆட்டோமேட்டிக்கா பிசினஸ் அப்படின்ற மாதிரி மாறிடுது.
ம்.
இருக்கு, இல்லைன்னு சொல்லி சொல்லல, பிசினஸாவும் இருக்கு. ஆனா எல்லாருமே அதை அப்படி பண்ணல. அம்மா சொன்ன மாதிரி அதுல நல்லவங்களும் இருக்காங்க, இதை full and full business மோட்டிவ்ல பண்றவங்களும் இருக்காங்க.
ம்.
அவங்க சொன்ன மாதிரி எப்படின்னா டோட்டலா இது வந்து எப்படின்னா ஒரு பயம் பொருத்தி ஒரு விஷயத்த பண்ற மாதிரியும் இருக்கு.
ம்.
எல்லாமே இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் எல்லாமே ஆன்மீகம்னாலே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட முடியாது.
ஓகே சார், அதற்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இது இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் 2000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ஆன்மீகம் வந்து பணத்துக்கு செய்யறவங்க அப்பத்துல இருந்தே இருக்காங்க. அதாவது இந்த மதம் உருவாச்சு இல்லையா, மதம் வளர்ந்தது இல்லையா, இந்த உலகத்துல ஒரு ஒரு மதமும் வளர்ந்தது.
ம்.
இந்த மதம் வளர காரணமே பணம் தான்.
ம்.
மக்களை சேர்க்கணும் அப்படின்றதுக்காகவும், அவங்கள சேர்க்கணும்னா பணம் வந்து தேவைப்படும், ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்காகவே வந்து ஆன்மீகத்தை வந்து ஒரு விதத்துல வந்து பணத்துக்காக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்றது உண்மை. ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா ஆன்மீகம் என்பது உண்மை, உண்மையை சொல்ற ஒரு விஷயம்.
ம்.
உண்மையை சொல்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து கட்டணத்தை டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்னா உண்மை என்பது கடவுள். அப்போ கடவுளாக தான் டிசைட் பண்ணணும். அப்போ கட்டணம் என்பது, அந்த ஒரு செலவு என்பது, எக்ஸ்பென்ஸ் என்பது, what ever இருக்கட்டும், அது எல்லாமே அவங்களா விருப்பப்பட்டு கடவுளுக்கு எப்படி இப்போ கோவில் போனா வந்து உண்டியல காசு போடுறோம், எங்கேயாச்சும் போர்டு வைக்க முடியுதா?
ம்.
10 ரூபா போடுங்க, 100 ரூபா போடுங்க அப்படின்னு சொல்றாங்களா?
ம்.
இல்லை. That is what donation. Donation என்பது தான் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு விருப்பப்பட்டது மாதிரி அவங்க எவ்வளவு கொடுக்க முடியுதோ அவ்வளவுதான் கொடுத்துக்கணுமே தவிர, அதுக்கு இவ்வளோ செலவாகும் அப்படின்றத நம்ம நிர்ணயிச்சு பண்ணும்போது அப்ப ஆன்மீகம் உண்மை அங்க தோத்து போகுது.
ம்.
இதுதான் உண்மை. ஸோ நம்ம கட்டணம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம்னா 100% மக்களுக்கு கண்டிப்பா அது வந்து பிசினஸாக தான் தெரிய வரும். அப்போ நம்ம வந்து பணத்துக்காக பண்ற ஒரு விஷயம் கிடையாது, அப்படி செய்யக்கூடாது.
ம்.
எங்களுடைய குருமார்களும் அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க, பணத்தை வாங்குறதே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பணம் வச்சாதான் இத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் வருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, இங்க பாருங்க, யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு தான் ஆன்மீகம் கிடைக்கும். யாருக்கு ஒழுக்கம் இருக்கோ அவங்களுக்கு தான் ஆன்மீகம் கிடைக்கும். உண்மையை வந்து தெரிய வரும், கடவுள் பத்தி புரிய வரும். அப்போ தகுதியை வளர்த்துக்கணும், உண்மையிலே அவங்க வாழணும், ஒழுக்கத்தை அவங்க கடைபிடிச்சாதான் அவங்களுக்கு கிடைக்குமே தவிர, நிறைய பேர் இதுக்கு வரணும்னு சொல்லி நம்ம ஒரு பிசினஸ் மோட்டிவ்ல பணத்தை செலவு பண்றதோ இல்லைன்னா பணத்தை வாங்குறதோ நம்ம வச்சோம்னா அங்க வந்து உண்மை செல்லாது, தோத்து போயிடும். அதனால கண்டிப்பாக பிசினஸ் மோட்டிவ்ல ஸ்பிரிச்சுவலி பண்றது எல்லாமே மிகப்பெரிய தவறு.
ஓகே. ஓகே.
அதனாலதான் இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து கடவுள் விஷயத்துல பிரச்சனை வந்திருக்கு இந்த உலகத்துல. யாருக்குமே சரியான புரிதல் கிடைக்காம போயிடுச்சு. அது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நீங்க பேசுறீங்க, எப்படி பேசுவீங்க?
ம்.
கொஞ்சம் காசு கொடு, நான் பேசுறேன், உனக்கு தேவைன்னு நான் சொல்லித்தரேன், நீங்க சொல்லுவீங்களா?
ம்.
எப்படி பேசுவீங்க? ஃப்ரெண்டு கிட்ட மனசு விட்டு பேசுவீங்க, அன்போட பேசுவீங்க. இல்லம்மா இது நல்லதுமா, இது பண்ணிக்கோ, நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நீங்க எவ்வளவு அன்பா பேசுவீங்க.
ம்.
அந்த அன்பு தான் முக்கியம் ஆன்மீகத்தை கொடுக்கறதுக்கு.
ஓகே.
அதுதான் தேவை தவிர பணம் கிடையாது.
ஓகே. ஸோ இப்போ ஆன்மீகம் ரீதியா சில விஷயங்கள் நம்ம பாக்குறோம் அப்படின்னாலே நிறைய இடங்கள்ல நிறைய கடவுள் வந்து பணக்காரவங்களுக்கு தான் காட்சி அளிக்கிறாரு. காசு இருந்தா ஈஸியா கடவுளை பார்க்கலாம். எந்த ஒரு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் இப்ப 10 ரூபா கொடுக்குற ஒரு இடத்துல 100 ரூபா கொடுத்தீங்கன்னா சாமியை க்ளோஸ் அப்ல நின்று நம்ம பார்த்துட்டு வரலாம், ஈஸியா சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரலாம். இதுதான் எல்லா கோவில்களையும் வழக்கமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், நடக்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க அப்ப ஆன்மீகம் ஈஸியா கிடைக்குது, வேல்யூவே கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்போ பணம் இருந்தா மட்டும்தான் கடவுள் கிட்ட போய் பார்க்க முடியுது. உண்மையிலேயே இந்த ஹிந்துவிசம்ல திருப்பதியில அதுதான் நடந்துட்டு இருக்கு. யார் அதிகமா காசை வந்து செலவு பண்றாங்களோ அவங்கள தான் உடனே தரிசனமோ இல்லைன்னா கிட்ட போய் பார்க்க முடியுதுன்றது ரொம்ப பெரிய தவறுங்க. அவங்கவுங்க மதத்துல அவங்கவுங்களே கொன்னுட்டாங்க, அவங்க மதத்தை அவங்களே கொன்னுடுறாங்க. உண்மையை சொல்லித்தராம காசு எவ்வளவு வச்சிருக்கோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நான் கடவுள் காட்டுவாங்க அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய மிஸ்டேக் அது. எல்லா ஹியூமனுக்குமே கடவுள் ஒண்ணுதானே. கடவுள் எங்கேயாச்சும் வேறுபாடு பாக்குறாங்களா? இந்த இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க, இவங்க கிட்ட பணம் இருக்கு, இவங்க ஏழை, அப்ப இவங்களுக்கு தான் நான் காட்சி கொடுக்கணும்னு கடவுள் நினைப்பாரா? கடவுளுக்கு எல்லாருமே அவங்களுடைய புள்ளதான், அவங்களுடைய பசங்க தான். நம்மளுக்கு கடவுள் தான் வந்து அப்பா அம்மா மாதிரி. அப்படின்னும் போது அவங்க எந்த டிஃப்ரென்ஸுமே கடவுள் பார்க்க மாட்டாரு. அப்படின்னும் போது நம்ம எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி காசு கொடுத்து காட்டுற ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. அதனாலதான் இந்த ஹிந்துவிசம்லயோ இல்லை மற்ற ரிலீஜன்லயோ பெரிய பெரிய பிரச்சனை வரத்துக்கு காரணம். தயவு செஞ்சு அப்படி பண்ணக்கூடாது, காசுக்காக பண்ணக்கூடாது.
ஓகே. சோ அதற்கு உங்களுடைய கருத்துக்கள்.
இல்ல, எல்லா கோயில் போனாலும் இன்னைக்கு உண்டியல்ன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு. ஐயா சொன்ன மாதிரி சில விஷயங்கள் ஏத்துக்கலாம், சில விஷயங்கள் இந்த நடைமுறைக்கு ஏத்துக்க முடியாது. ஏன்னா வேல்யூ, நான் நிறைய விஷயங்கள் இது கொடுத்து வேல்யூவே இல்லைங்க டோட்டலா. எனக்கு வேல்யூ தேவையில்லை, பட் நம்ம கொடுக்குற ஒரு விஷயத்துக்கு வேல்யூன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ மரத்தடியில உட்காந்து எடுக்கிறதுக்கு பல பேர் தயாரா தான் இருக்கிறாங்க. ஆனா எத்தனை இடத்துல கூட்டம் போகுதுன்னு நீங்க பாருங்க. அதுக்காக கூட்டத்தை சேர்க்கணும்னு நான் சொல்லலை. அங்க ஒரு நாளைக்கு நம்ம இப்போ ஒரு ஃப்ரீயா ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா 2 நாள் 3 நாள் வகுப்பு நம்ம எடுத்தோம்னா கூட ஒரு நாள் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அப்ப மீதி ப்ராசஸ் அப்ப ஏன் அங்கேயே வர மாட்டீங்க?
ஓகே.
அப்ப இதுவே ஒரு வேல்யூ கொடுத்து வந்தீங்கன்னா வரீங்கல்ல. ஓ, அந்த காலத்துல இருந்து குருதட்சணம்னு ஒண்ணு இருக்கு, எல்லா இடங்களையுமே குருதட்சணம். அதாவது அது பணமா பணம் அப்படின்னு ஒண்ணுத்த வந்து அங்க நிறுத்திடுறதுனால மட்டும்தான் நான் பிரச்சனையா பாக்குறேன்.
ஆனா குருதட்சணை அவங்க குடுக்கற விருப்பப்பட்டு குடுக்கறது தானா?
விருப்பப்படுறது கொடுக்கறது, விருப்பப்பட்டு கொடுக்கறது.
ஆனா இப்ப எல்லா இடங்கள்லயும் வந்து இப்ப நீங்க 1000 ரூபாய் ஃபீஸ் கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, 2000 ரூபாய் ஃபீஸ் கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்கிற அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோமே.
கண்டிப்பா கண்டிப்பா அதான் சொல்றேன் இல்லையா, சில விஷயங்கள் நீங்க சொல்ற மாதிரி பணத்தோட மோட்டிவா போகுது, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லி சொல்லல. ஆனா சில இடங்கள்ல நம்ம இந்த மாதிரியான சில கட்டமைப்புகள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி சொல்றேன். ஐயா சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களையும் ஏத்துக்க முடியாது, சில விஷயங்களை ஏத்துக்கலாம். ஏன்னா அந்த காலம் இருந்த மாதிரி இந்த காலம் கிடையாது. எதுவா இருந்தாலும் அந்த காலத்துல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப வழிபோக்கர்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. இப்ப எத்தனை வீட்டுல நீங்க திண்ணை இருக்கு? நடந்து போற வழியில எத்தனை பேர் நீங்க உட்காந்து சாப்பிட முடியும்?
கிடையாது.
கிடையாது இல்லையா? போகிற வழியில உட்காந்து சாப்பிட முடியாது. இன்னைக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு 8 அடிக்கு காம்பவுண்ட் சுவர் தான் இருக்கு வீட்டுக்குள்ள, வீட்டுக்கு வெளியே. உள்ள வந்து ஒரு ரெண்டு நாய் இருக்கு. எத்தனை பேர்கிட்ட இன்னைக்கு அந்த ஒரு விஷயம் வளர்ந்துருக்குன்னா கிடையாது. அப்போ அன்னைக்கு பார்க்கக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு கிடையாது. அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா கூட நம்மளுக்கு ஒரு பவர்னு ஒரு விஷயம் தேவைப்படுது, அதற்கு உண்டான கட்டமைப்புன்னு ஒரு விஷயம் தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா உங்களால சேர்க்க முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம இப்படி சில விஷயங்கள் பேசிட்டே இருக்கலாமே தவிர அது ரீச் இருக்குமானா கிடையாது.
ஓகே. சோ இப்போ காசே இல்லாத ஒருத்தன் வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்னா சாமியை தூரத்துல அங்க ஒரு 10 அடிக்கு நின்னு பாத்துட்டு வருவோம். இதே இது என் கையில இப்ப நான் 100 ரூபா வச்சிருக்கேன் அப்படின்னா 100 ரூபாய்க்கு சிறப்பு தரிசனம் அப்படிங்கிற ஒரு டோக்கன் போட்டு சாமியை நீங்க க்ளோஸ்அப்ல வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்ப நடைமுறை கோவில்கள்ல இருந்துட்டே தான் இருக்கு.
இல்ல இப்பயும் இருக்குதாங்க.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இப்போ ரீசெண்டா ஒரு கோயில் போகும்போது கூட உள்ள இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, உள்ள பூஜை பண்ணக்கூடியவர் வந்து என்ன சொன்னாருன்னா, விஐபி டிக்கெட்டு 1000 ரூபாய் வாங்கிக்கிறீங்களா, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பொறுத்த வரைக்கும் அதான் மக்கள் கிட்ட வந்து கிட்ட போய் பார்த்தா மட்டும்தான் இறைவனோட அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கு. இறைவன் அப்படி கிடையாது. நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நிச்சயமாக இறைவன் வருவார். நீங்க காசு வச்சிருக்கீங்க, காசு வச்சில்ல, அதெல்லாம் அந்த அந்த இடத்துல அதுவே கிடையாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனம் எப்படி இருக்கு அப்படின்றதுதான். மனம்ன்றதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணுது. உங்களோட டிசிப்ளின்ல இருந்து எல்லாமே அந்த ஒரு விஷயத்த தான் சொல்லும். ஏன்னா இப்ப நீங்க தாயுமானவர் சாமி சொன்னீங்கன்னா கூட, எடுத்துட்டீங்கன்னா கூட, சினமடங்க கற்றாலும் சித்திகள் பல பெற்றாலும் மனம் அடங்க கல்லார்க்கு வாயின் பரபரமேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மனம் அடங்கலன்னா அங்க ஒண்ணுமே இல்லை. எவன் ஒருவன் சரியா நான் இறைவனை நோக்கி பயணம் பண்றானோ அவனுக்கு நிச்சயமாக இறைவன் காட்சி தருவார். அது நீங்க அந்த கோயிலுக்கு தான் வரணுன்ற அவசியம் கிடையாது, அதுக்கு ஹிமாலயாஸ் தான் போகணுன்ற அவசியம் கிடையாது, அது திருவண்ணாமலை தான் போகணுன்ற அவசியம் கிடையாது. அங்கங்க வைப்ரேஷன் இருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்லி சொல்லல. ஆனா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உட்காந்தே உங்களால இறைவனை அடைய முடியும். அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே. சோ அதிகமா காசு கொடுத்தாதான் நாங்க இறைவனை க்ளோஸ்அப்ல நான் பார்க்க முடியுமா? அப்படின்னா மட்டும்தான் கடவுளுடைய அருள் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா கோவில்களையும் இருக்கு, எல்லா பக்தர்கள்கிட்டயும் இருக்கு. அதற்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் 2 விதமா சொல்ல போறேன். முதல் விஷயம், சிதம்பரம் கோயில்னு சொல்லப்படுற சைவத்துல கோயில்னாலே சிதம்பரம் தீட்சிதர்களால பராமரிச்சு வரப்படுற ஒரு கோயில். இன்னைக்கும் அங்க 250 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட்டுன்ற அந்த கான்செப்ட் இன்னும் அங்க இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, திருப்பதி மாதிரி கோயில்கள்ல ஐயா சொன்னார். இன்னொரு பக்கம் என்னன்னா, நிறைய மக்கள் வர வர அவர்களுக்கான வசதி கொடுக்கவே நிதி தேவைப்படுது. முன்னாடி 20 வருஷம் முன்னாடி நம்ம திருப்பதியில எப்ப போவோமோ, நேயர்களுக்கு கூட தெரியும், கூண்டுல உட்கார்ந்தா என்னைக்கு திறப்பாங்கன்னு கூட தெரியாம உட்கார்ந்த நாட்கள் உண்டு. ஆனா இன்று பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு போனா இருக்கிற இடம், சாப்பிடுற உணவு எல்லாமே பாத்தீங்கன்னா தூய்மையாவும் இருக்கு, சுத்தமாவும் இருக்குன்னா அதுக்கு அங்க பணம் தேவைப்படுது. இது அந்த சைட்ல இருந்து வர ஒரு விஷயம். இந்த பக்கத்துல இருந்து வர எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி 11 வாரம் போனா முருகன் அருள் தருவாருன்னு இரவு 9 மணிக்கு போய் உட்காந்துருவாங்க. காலையில 4 மணிக்கு தான் பார்ப்பாங்க. திங்கட்கிழமை நைட் காலையில 4 மணிக்கு 1500 பேர் இருப்பாங்க. இவங்க அடுத்த நாள் வேலைக்கு வரணும். எல்லாருக்கும் அவங்கவுங்க தினப்படி வேலைகள் இருக்கு. 100 ரூபாய் இருக்கு, தர்ம தரிசனம் இருக்கு. நம்ம நினைச்சா தர்ம தரிசனத்தை நின்னு பார்க்கலாம், புறக்கணிக்கலாம். நமக்கும் அது தேவைப்படுது அந்த சமயத்துல. அப்ப போறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மயிலையில இருந்து போறார். மயிலையில இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில இருக்கிற சிங்காரவேலரே அருணகிரியாரால பாடல் பெற்ற தலம். இல்ல இல்ல எல்லாரும் கூட்டமா ஒரு இடத்துக்கு போறாங்க, அங்க போனாதான் எனக்கு ஏதோ கிடைக்கும் அப்படின்ற மனப்பான்மையை தானே இன்னொருத்தர் அதை உபயோகிச்சுக்கிறார். இன்னொரு ஒரு முருகர் கோயிலுக்கு வாங்க, ஏன் செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரியில மட்டும்தான் முருகன் இருப்பானா? கண்டிப்பா இருப்பான். ஆனா பிற ஆலயங்களையும் இருப்பான். ஏன் செவ்வாய்க்கிழமை தான் இருப்பானா சிறுவாபுரியில, புதன்கிழமை இருக்க மாட்டானா? இருப்பான். அந்த மனநிலை இல்லாம ஓ அவங்க எல்லாம் போறாங்க, இந்த செவ்வாய்க்கிழமை அங்க போனா மட்டும்தான் எல்லாத்தையும் வாங்க முடியும் அப்படின்ற மனப்பான்மை, ஒரே இடத்துல அப்படியே கூட்டமா இருக்கிற மனப்பான்மை தான் நமக்கான வசதி, நமக்கான நேரத்தை கொஞ்சம் தொகை இருந்தா பண்ணிக்கலாமே அப்படின்ற இந்த மனப்பான்மை அங்கேயே வசதிகள் ஏற்படுத்த தேவைப்படுது. அதனால இப்படி ஆகுது. சோ இது ரெண்டு பேர் பக்கமுமே மாறப்பட வேண்டிய விஷயம். நம்ம எல்லா பக்தர்களுமே உண்டியல், இந்த காசு வசூல் பண்ணி போகிற பாதை புறக்கணிப்போமா? வெறும் பொது தரிசனத்துல நிப்போன்னு என்ன மாறும் இல்லையே, நமக்குமே தேவைப்படுதே நேரம். இப்படிதான் ரெண்டு பக்கமுமே இதை சொல்லணும். ஆனா உண்மை, நான் எப்படி பார்த்தாலும் இறைவன் திருநாளை போவார வெளியில இருந்து பார்த்தாரே, அது மாதிரி அன்பா காசே இல்லாம நான் வெளியில நின்னு முருகானாலும் அவர் என்ன பார்ப்பார். அதுதான் உண்மை.
ஓகே, சோ நீங்க அதற்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இவங்க சொல்ற தாயுமானவரோ அருணகிரிநாதரோ எவ்வளவு டிக்கெட் எடுத்துட்டு போய் முருகரை பார்த்தாருன்னு தெரியல அவரை ரியலைஸ் பண்றதுக்கு. சோ அவங்க வந்து அவங்களதான் உணர்ந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு முருகரா காட்சி கொடுத்துருக்கே தவிர இவ்வளவுதான் இது. இதுக்கு கோயில் போறோம் இல்ல அது செகண்டரி பிளேஸ். இப்போ ஒரு மெடிடேஷன் சென்டர் போறோம் அப்படின்னா அங்க போய் மெடிடேஷன் பண்ணலாம். யோகா கிளாஸ் போறோம், யோகா பண்ணலாம். ஆனா நீங்க வீட்ல இருந்து யோகா பண்ணலாம், வீட்ல இருந்து மெடிடேஷன் பண்ணலாம். எல்லாமே நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே தொடங்கலாம். இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணி இதுக்குன்னு இது பண்ணி இது எல்லாமே ஒரு கம்யூனிட்டிக்குள்ளதான் உங்களை தள்ளுது. அது ஒண்ணு ரிலீஜியன்ற ஒரு கம்யூனிட்டியா இருக்கட்டும், இல்ல யாரோ ஒருத்தர் பராமரிக்கிற ஒரு தலைவன் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியா இருக்கட்டும். இங்க வந்து தனித்தனியா கடவுள் இல்லை, எல்லாருமே ஒரே தன்மையில தான் இருக்கும். அந்த தன்மையை உணர்றதுக்கு எதுக்கு பணம்?
நம்ம நம்மள உணர்றதுக்கு எதுக்கு பணம்? இப்போ ஒரு மரம் வந்து காத்தையோ பழத்தையோ கொடுக்குது, நம்ம கிட்ட காசு வாங்கிட்டு அது பழத்தை கொடுக்கல. ஆனா அதை பராமரிக்கிற அந்த விவசாயி வந்து ஒரு சர்வீஸ் சார்ஜா தான் நம்ம அதை கொடுத்துட்டு தான் அதை வாங்குறோம். அதே மாதிரி பராமரிக்கிறதுக்கு எப்பவுமே பணம் தேவை. ஆனா நம்மள நம்ம உணர்றதுக்கு பணமே தேவையில்லை. சோ அது அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி குரு அப்படின்ற ஒருத்தரை வச்சுதான் நம்ம ஒரு விஷயத்த செய்யலாம். நம்மளுக்கு ஒரு ஐடியாவே இல்லாத விஷயத்துல இன்னொருத்தருடைய கைடன்ஸ் மூலமா செய்யலாம். ஆனா அவங்க அவங்க பின்னாடியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அப்ப அந்த கம்யூனிட்டிக்குள்ள சேர்ந்துடுறாங்க. அவங்கள தாண்டி அவங்களால வேற எதையும் யோசிக்க முடியல. அவங்க சொன்ன விஷயம் வரைக்கும் தான் இவங்க கருத்துல இருக்கு, அதை தாண்டி எதுவுமே அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத அவங்க தனிமையில இருந்தோ ஜஸ்ட் அவங்க செயல் தினம் எங்கேயும் போய் இன்னொருத்தர் இது பண்ணீங்கன்னா உங்களோட நம்பிக்கை முழுக்க அவங்க மேலதான் சாரும். அது கடவுளோட உருவ சிலைகளையா இருக்கட்டும், இல்ல மகான்களா இருக்கட்டும், இல்ல குருக்களா இருக்கட்டும், உங்களை நீங்க என்ன இருக்கு இப்ப என்ன ஓடுது அப்படின்னு வந்து தன்னை ஆராய்ச்சி பண்றதை விட மத்த விஷயங்களை தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதனால தன்னை கவனிக்கிறதுலதான் வந்து அவங்களுக்கு நிறைய இது தெரிய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு என்ன அப்படின்னா முதல்ல நம்ம மேல நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது. நம்மளுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுமான்றது நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது. நம்மளுடைய கவனம் எல்லாமே அவங்க இவ்வளவு படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இவ்வளவு பேசுறாங்க, நம்ம இது ஃபுல்லாமே அடுத்தவங்க மேலதான் இருக்கு. இயற்கையிலே நம்மளுக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லாததுனாலே இவ்வளவு பெரிய அறிவு நம்மளுக்குள்ள இருக்கான்றதே அவங்க பாக்குறதுக்கு முயற்சி பண்றது இல்ல. சோ அதனால முதல்ல வந்து தனக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்ப கோயில் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிளேஸ், அவ்வளவுதான். இப்ப இது ஒரு இடம், அதே மாதிரி அது ஒரு இடம், அதுல வேணா சம் எனர்ஜிஸ் இருக்கலாமே தவிர ஆனா அவங்கள தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வேற எங்கேயுமே இல்லை.
இல்ல, நான் இந்த கருத்துக்கு முரண்படுறேன்.
ம்
இவங்க சொல்ற பதில்ல பாத்தீங்கன்னா கோயிலே அவசியம் இல்லாம போயிடுது.
ம்
இவங்க சொல்றது வந்து மேலான நிலை, அந்த நிலை உணரவே கோயில் தேவைப்படுது.
ம்.
எனக்குள்ள இருக்கிற இறைவனை அருளாளர்கள் போய் பாடப்பட்ட தலத்துல பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது. இப்ப திருப்பதி போனேன்னா பணம் கொடுக்கிற கடவுள்ன்றதை விடுங்க, திருமங்கை ஆழ்வார் போற்றிய தலம் அப்படின்ற போது எனக்கு இருக்கு. எல்லாம் போய் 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 எனக்குள்ளேயே இருக்காரா, தேடி தேடனா இறைவனை என்னுள்ளே கண்டு கொண்டேன்னு அப்பர் சுவாமிகள் மாதிரி நான் புரியிற நிலைதான் நிறைவான நிலை. ஆனா அந்த நிலை அடையறதுக்கு எனக்கு கோயில் தேவைப்படுது.
ஓகே. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிளேஸ் வந்து நம்ம பிடிக்கும். இப்போ ஒரு சிலருக்கு கோவில் பிடிச்சிருக்கு அப்படின்னா, இன்னொருத்தருக்கு வந்து மலை பிரதேசங்கள் பிடிச்சிருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து வேற ஏதாவது பிளேஸ் பிடிச்சிருக்கும். அது நம்ம ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டை வந்து பொறுத்து. ஸோ அது நம்ம வந்து எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.